சினிமாவை போல சின்ன திரை சீரியல்களும் மக்கள் மத்தியில ஒரு ஃபேமஸ் ஆகி வருது. சினிமாவுக்கு நிகராக சீரியல்களும் விறுவிறுப்பான திரைக்கதையுடன் உள்ளதால் அதற்கு மக்கள் மத்தியில ஒரு நல்ல வரவேற்பு கிடைச்சிருக்கு. சீரியல்களின் முன்னணி நிலவரம் trp ரேட்டிங்கை வச்சு தான் கணிக்கப்படுது. அந்த வகையில 2024ஆம் ஆண்டின் 24வது வாரத்திற்கான டாப் 5 சீரியல்களின் trp rating விவரம் வெளியாகி உள்ளது. அதுல கடந்த வாரம் 5வது இடத்தில் இருந்த vaanathai pola serial இந்த வாரமும் 7.68 புள்ளிகளுடன் அதே இடத்தை தக்க வைத்துள்ளது. இந்த வாரம் டாப் 4 சீரியல்களின் நிலவரம் தான் அதிரடியா மாறி இருக்கு. கடந்த வாரத்தை போல இந்த வாரமும் விஜய் டிவியின் சிறகடிக்கும் ஆசை சீரியல் 7.89 புள்ளிகளுடன் 4வது இடத்தில் நீடிக்கிறது. அதே போல் கடந்த சில வாரங்களாக 2ஆம் இடத்தில் நீடித்து வந்த kayal serial 8.53 புள்ளிகளுடன் 3வது இடத்துக்கு தள்ளப்பட்டுள்ளது. சன் டிவியில் கடந்த வாரம் கேப்ரில்லா நடிப்பில் புதிதாக தொடங்கப்பட்ட marumagal serial 8.55 trp புள்ளிகளுடன் 2வது இடத்தை பிடித்து மாஸ் காட்டியுள்ளது. singapennae serial 9.26 trp புள்ளிகளுடன் வழக்கம் போல முதலிடத்தை தக்க வைத்துள்ளது.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine timez சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.